என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதல். இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற அருமையான வசனம் எபேசியர் 3ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். நான் வாசிக்கிறேன், கேளுங்கள். உங்களுடைய வேதாகமத்தை எடுத்து வைத்துக்கொண்டு நீங்களும் என்னோடு சேர்ந்து வாசியுங்கள். நாம் வேண்டிக் கொள்ளுகிறதற்கும் நினைக்கிறதற்கும் மிகவும் அதிகமாக நமக்குள்ளே கிரியை செய்கிற வல்லமையின்படியே நமக்கு செய்ய வல்லவராகிய அவருக்கு. என்ன அருமையான காத்து பாருங்க. நம்ம வேண்டிக் கொள்ளணும். ஜெபம் ஏன் அவசியம்? நீங்கள் ஆண்டவர் இடத்துல பேசணும், ஆண்டவர் உங்களோட பேசுவார். இதாங்க ஜெபம். அது அந்த கனெக்ஷன், அந்த தொடர்பு இல்லாமல் இருக்கக்கூடாது. நான் ஜெபமே பண்ண மாட்டேன், வேதமே வாசிக்க மாட்டேன், ஆண்டவர்கிட்ட தான் ஆசீர்வாதம் மட்டும் கொட்டணும்னா ஒரு நாள் கிடைக்காது. அதனால் என்ன நீங்கள் செய்யணும்? ஜெபம்னா என்ன? ஆண்டவர்கிட்ட பேசுறது. எவ்வளோ அருமையாக பேசலாம். மனுஷர்கிட்ட பேசுறதுக்கு ஓடி ஓடி பேசுகிறோம். பிள்ளைங்க வீட்டுக்கு வந்தாங்கன்னா தாய்மார் பார்த்தீங்கன்னா பின்னாலேயே இருப்பாங்க. ஐயோ என் பிள்ளை வந்துருச்சு, என் பிள்ளை வந்துருச்சு. தாயும் சரி தகப்பனும் சரி. அப்போது ஆண்டவர் நம்ம பக்கத்தில் வந்தான்னா இவன் எவ்வளவு சந்தோஷப்படும். தெய்வம் எல்லாவற்றையும் படைத்த ஆண்டவர், சர்வவல்ல பிதா நம்ம மத்தியில் வரார். நீங்கள் ஜெபம் பண்ணும் பொழுது என்ன செய்கிறார்? கேட்கும் பொழுது ஓடி வரார். என்னை தேடுகிறவர்களே நான் வந்து பார்ப்பேன், உங்களை உதவி செய்வேன் என்று சொல்லுகிற ஆண்டவர் என்ன செய்வார்? தேடி வரும்பொழுது, நீங்கள் ஜெபம் பண்ண வரும்பொழுது உங்களை தேடி வருவார். என் பிள்ளை என்ன ஜெபம் பண்ணுறான், என்ன கேட்குறான் என்று சொல்லுவார். அப்போ என்ன செய்கிறாரு? நீங்கள் வேண்டிக் கொள்வதற்கு முன்னமே உங்களுக்கு இன்னது தேவை என்று அறிந்திருக்கிற கர்த்தரை பாருங்க. அவர் எப்படிப்பட்டவரா? மத்தேயு 6:8 வாசிக்கிறோம். நீங்கள் வேண்டிக் கொள்ளுக்கு முன்னமே உங்களுக்கு இந்த பிள்ளைக்கு இது வேணும், என் பிள்ளைக்கு வேலை வேணும், என் பிள்ளைக்கு நல்ல ஒரு திருமணம் நடக்கணும், என் பிள்ளைக்கு சம்பளம் நிறைய வேணும், பத்தாது, எல்லாம் தெரியும். அப்போ நீங்கள் போய் சொல்லணும், சொல்லாமல் இருக்கக்கூடாது. அவருக்கு தான் தெரியுமே என்று சொல்லக்கூடாது. வீணான குதர்க்கமாக பேசக்கூடாது. அவர் கடவுள், அவர் தெய்வம். அவருக்கு நம்ம பயபக்தியோடு அவருக்கு முன்னால் அமர்ந்து, ஆண்டவரே நீர் சொல்லாகும், நீர் கட்டளையிட நிற்கும் அப்பா, நான் நம்புறேன்ப்பா, எனக்கு இப்படி ஒரு கஷ்டம் இருக்குன்னு சொல்லுங்க. உங்கள் தேவைகளை சொல்லும் பொழுது என்ன நடக்கும் தெரியுமா? பாருங்க, பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தில் என்ன வாசிக்கிறோம்? என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவெல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார். பாருங்க, மகிமையாக உங்களுக்கு He'll supply all your need, எல்லா தேவைகளையும் கொடுப்பார். என்ன ஆச்சரியம் பாருங்க. என்னுடைய வாழ்க்கையில் நான் சாட்சியாக சொல்லுவேன்னா எவ்வளவோ சொல்லலாம். குழந்தை இல்லாமல் இருந்தேன், 2 குழந்தை போயிடுச்சு. மூன்றாவது ஒரு பெரிய பெண்ணை 17 வயதில் இழந்தேன். இது மாதிரி யாருக்காவது கஷ்டம் இருக்குமா? எவ்வளோ கண்ணீர், எவ்வளோ கண்ணீர். ஆனால் கர்த்தரையே நான் பற்றி கொண்டேன், உறுதியாக பற்றி கொண்டேன். நடந்தது என்ன தெரியுமா? அருமையான ஒரு மகனை, இன்றைக்கு தேவ மனுஷனாக, தேவனுடைய ஊழியனாக ஒரு மகனை கொடுத்திருக்கிறார். அருமையான மகளை கொடுத்தார். அவள் இறந்த பிறகு நான் கண்ணீரில் எழுத 17 வயசுல இழந்துட்டேனேன். ஆனால் மருமகள் மூலமாக ஒரு மகளை கொடுத்தார், பேர பிள்ளைகள் மூலமாக, அதுக்கு பிறகு பேத்திகளை கொடுத்தார். அதுக்கு பிறகு இன்னும் எஸ்தர் ஜபக்குழு ஊழியத்தை கொடுத்து என்னை அம்மா அம்மான்னு சொல்லக்கூடிய பிள்ளைகளை கொடுத்து இன்றைக்கி எவ்வளவு பெண் பிள்ளைகள், ஆண் பிள்ளைகள், நான் பாக்கியசாலியாக இருக்கிறேன். அதே போல் உங்களையும் மாற்றுவார். ஒன்றுக்கும் கவலைப்படாதீர்கள். ஆகவே நீங்கள் ஜெபம் பண்ணுங்க, ஆண்டவரை வேண்டிக் கொள்ளுங்க. அதை மட்டும் நீங்கள் செய்யும் பொழுது, ஆண்டவரத்தில் ஜெபம் பண்ணி பண்ணி அவரை தேடும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை செழிக்கும். அந்த செழிப்பை இப்போ நாங்கள் பெற்றுக்கொள்ள போகிறோம். எத்தனை பேர் விசுவாசத்தோட என்னோட ஜெபம் பண்ண போகிறீங்க? ஜெபம் பண்ணுவோமா? எங்கள் அருமை தகப்பனே, உம்முடைய பிள்ளைகள்லாம் யார் இடத்துல போவார்களப்பா? நீர்தான் அவர்களுக்கு தகப்பன், நீர்தான் அவர்களுக்கு எல்லாவற்றுக்கும் எல்லாமானவர். மனதுருகி ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் செய்கிற ஜெபத்தை கேளும், கண்ணீரை துடைத்தருளும், வீட்டில் இருக்கிற பிரச்சனையெல்லாம் மாற்றியருளும். ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு சமாதானம் தாரும், உம்முடைய பிள்ளைகளுக்கு தேவையான அத்தனையும் கொடும். நீரே தெய்வம் என்பதை அவர்கள் அறிந்து கொள்ளட்டும். உமக்கு பிரியமாய் நடக்க கற்றுத்தாரும். இயேசுவின் நாமத்தில் ஸ்தோத்திரத்தோடு ஜெபத்தை ஏறெடுக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.